இவ்வளவு மேல வந்துட்டாள் கள்ளி.
கிளி மாதிரி பறந்து திரிஞ்சிட இப்ப வீட்டுல இருக்க வச்சுட்டாங்க.
எல்லாத்துலயும் மஞ்சள் புட்டு.
இதே புட்டு இதே சாப்பாடு.
ஓ இது என்ன சொன்னா ஓ அவ இவ்வளோ ஒரு அன்போட இருந்திருக்கிறீங்கன்னு உண்மையான தெரிஞ்சா
அப்ப கேமராமேன் என்ன செய்யலாம்? கொஞ்சம் பழக்கம் எடுக்கல தானே
எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கலாம். அவரு கொஞ்ச காலம் சொன்ன பிறகு உண்மையான கட் பண்ணி எனக்கு வாழ்க்கையில பக்கம் இல்லைன்னு தெரியா.
கூட சாப்பிடுறோம். செல்லக்கிளி அப்பா காண்டி விரதம் இல்லாம இருக்கிறேன். விரதம் போடணும் என்ன?
ஆமா. ஓ மாலையில் ஓ மல்லிகை நல்லா கணக்கிறீங்க கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
அம்மம்மா
ஆமாம்மா, நான் பிஸியா
நீங்கள் மிசியா. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்கள் வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
முத்தத்தில்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு நார்மலாக வந்து சின்ன ஒரு விருந்து வைக்கிறாங்க கூப்பிட்டுருக்கோம். என்னம்மா யாரேம்மா?
ம்
தம்பி
தம்பி பாத்தி கூட தம்பியா? அன்றைக்கு சொன்ன செல்லக்கிளி இன்றைக்கு சொல்ல தம்பியா பாக்க.
அது செல்லக்கிளி தம்பி.
தம்பி ரெண்டு ஒன்று தான் அவர் தான். அப்போ வந்துட்டு நார்மலாக ஒரு ஃபேமிலியாக வீடியோ எடுக்கணும்னாக்கா தான் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இன்றைக்கு அம்மா என்ன செஞ்ச நீங்கள் அரைச்ச நீங்களே?
நாங்கள் இந்த கதைக்கு கஷ்டம்.
அவருக்கு வந்து அரைச்சி அவருக்கு பிடிக்குமா, அதனால வந்துட்டு அம்மாவும் அம்மாவும் அரைச்சி அரைத்தானே கொடுக்கணுமா.
பிடிக்கும் அந்த நேரத்துக்கு தான் கொடுக்கணும். ம்
அப்போ வந்து அரைச்சரியெல்லாம் காய்ச்சி வச்சுக்கிடக்கும். எனக்கும் வந்து சரியாக காது குத்துது, என்னென்னு சரியாக கிடக்குது. அப்போ வந்துட்டு இப்போ சமையெல்லாம் முடிஞ்சுது என்ன?
ஓ
நான் எங்களுக்கு சமைக்கலை நம்ம இப்போதைக்கு மரக்கறி தானே அவருக்கு வந்து மிச்சம்
ம் அப்போ அந்த ஆளுக்கு அப்படி இருந்தால் டைமுக்கு அதுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. நாங்கள் அப்புறம் சாப்பிடுவோம்.
சாப்பாடு கொடுக்குறோம். ஏன் உங்களுக்கு மோத கடி இருக்குது?
நாங்கள் அப்புறம் சமைச்சு கொண்டு இருந்தா
எனக்கு இருக்குது பயிர்
சரி சரி, ஓகே.
சரி
இப்போ வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க வந்துட்டு நார்மலாக விருந்து வச்சு அப்படியே வந்துட்டு
அப்பப்பாடா.
பப்பா தானே.
அப்பப்பா நான் அப்பா அப்பான்னு சொல்லி பழகிட்டுது. அப்படியே வந்துட்டு நார்மலாக கடைசியில் வந்து பாடுகளும் பாடி நார்மலாக ஒரு வீடியோ எடுப்போம்னாக்கா அதை வந்து எனக்கு காய்ச்சிட்டு இருக்கோம்.
சரி முடிப்போம்.
அப்படியே வந்துட்டு அவரை கூப்பிடுவோம், வாங்க
ம் அது
இதுல வாழ்றதுனா
இப்படி வாங்கோ. சிரிப்பை பாத்துக்க
எனக்கு பெம்பலா எனக்கு சிரிப்பா கிடக்கும்.
என்னதுக்காண்டி?
உங்களோட இன்றைக்கு வந்து கலந்து இப்படி நிற்க அதுக்குள்ள இவ்வளவு மேல வந்துட்டாள் கள்ளி.
நீ கேட்க
அது எனக்கு ஆக பெம்பலா கிடக்கு.
இப்ப வந்துட்டு உங்களுக்காண்டி அரைச்சிருக்கா அன்றைக்கு.
என்ன பிரச்சனை? அரைச்சு கிடக்காமனு நான் பேருந்து போனேன். என்ன பிரச்சனை?
இன்றைக்கு நீங்கள் காய்ச்சல்காரர், அவன் இப்போ அரைச்சி காய்ச்சி தான் நல்லா இருக்குமா சாப்பிடு.
இல்லை அப்படி இல்லை, மாமாவுக்கு வருத்தமாக இருந்தனைக்கும் நான் சொன்னேன், நான் பார்த்து வடிவா
அதான்
ம்
அப்போ இப்போ எந்தெந்த முக்கியமாக நான் கிடக்க வேணும்னு சொன்னால், இப்போ இந்த இருந்த அனுவாக்களோட இருந்தது அனுமந்த வீட்டில்.
அரைச்சு பார்ப்போம்.
வீடு
ம்
அப்போ என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அந்த அனுமந்த உள்ள
செய்தால்
வேலை.
இப்பெல்லாம் அந்த பெயிண்டெல்லாம் அடிச்சு எல்லாம் வெட்டி விட்டு டஸ்ட் அங்கே நின்று உள்ளையா.
ஆ ஆ
அப்போ அதால் இரவு என்னோட கிருஷ்ணாவோட வந்தார், மற்ற மகனாக்கள் எல்லாம் வந்து காய்ச்சின்னு, நீ அப்பா இங்கே நிற்கிறது நீ துப்புரவுக்கு இங்கே
ம்
சரியில்லைன்று
சரியில்லையான்னு சொல்லி.
ம் டஸ்ட்டு வந்து.
அப்போ என்ன செய்வோம் என்றால், அப்போ இவருக்கும் ஒரு சரியான விருப்பமாக இருக்கு அக்காக்கு. இவன் வந்து கொஞ்சம் நாளைக்கு என்னோட இவன் நான் உன்னை பார்க்குறேன் நான் அரைச்சி இதெல்லாம் பார்ப்பேன், அல்சர் குணமும் அப்படி இப்படின்னு சொல்லி.
ஓ எங்கள் அல்சர் இருக்கா உங்களுக்கு?
ஓ அல்சரும் இருக்க தான் செய்யும்.
அதுதான் கூட
ஏன்னா பகுத்தறிவு வர்றதுக்கு காரணம் அதுதான்.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும்.
எல்லாத்துலையும் மஞ்சள்
கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு தம்பி வந்து சிரிக்கிறான்.
அது கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கி கொண்டு வந்தவர் போய்.
ஒன்று ஒன்று கோவிக்க கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம்.
ஓ, அது என்ன பிரச்சனைன்னா, இப்போ வந்து ஒரு வருடத்துக்கு இப்போ மருந்தெடுக்க வைக்கல, இப்போ எந்த அக்கம் பக்கத்தில் வேகம் சால கூடியிருக்கா வருவோம் மாதிரி மாறுறது.
ம்
ஆனால் வந்தாலும் கூட அநேகமாக எல்லாருக்கும் தெரியும், நான் ஒன்றையும் பார்த்து கொஞ்சம் கிருங்கிற கூடாது.
ம்
அநேகமாக எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு இருக்காத ஒரு ஆளும் எல்லாருக்கும் விளங்கும் தானே.
இப்ப பிரச்சனை அதுதான், ஒரு இருக்காததான் மெயின் பிரச்சனை.
அப்போ அதான் பிரச்சனை அதுதான். ஓ மெயின் பிரச்சனை.
வருத்தமா
அப்ப அன்றைக்கு கொமன்ல பண்ணி கணக்கு என்னண்டா கிளி மாதிரி பறந்து திரிஞ்சிடா, இப்ப வீட்டுல இருக்க வச்சுட்டாங்க.
ஓ ஓ அது உண்டு உண்டு உண்டு.
என்ன கொஞ்ச நாள் திருப்பி பறப்பேன்.
பறப்போம் கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் எண்ணத்தையும் படி கண்டிப்பாக பறக்கத்தான் வேணும்.
கண்டிப்பா பறப்போம்.
கண்டிப்பாக.
அப்படி யாரையும் சொன்னீங்களே இன்றைக்கு பாட்டுக்கு வராக்கலாம் கூப்பிட்டு கிடக்கு யாரு
அது ஒரு 8 நாள் ஒரு 4-5 நாளையால மாமா எல்லாம் கிளியர்.
சரியா?
பார்த்தீங்களா அவன் இந்த விஸ்வாசத்தை பார்த்தீங்களா?
எல்லாம்
ம்
இவன் இவன் மகள்லாம் மருமகள்லாம் பிரச்சனை இல்லை.
நாங்கள் அப்படித்தான் நாங்கள்
அப்போ அவன் கூட சந்தோஷம் என்னண்டு மாமாவோட ஐக்கோணும் உனக்கு கதைக்கோணும்
ம்
அப்படி இல்லை மாமாவோட நாங்கள் எங்களை வீடியோல மாமாவோட நிக்கிறோம் தானே.
கனகாலம் வரவில்லை.
நல்லா சிரிப்பாரு.
ஓ
அப்படி வந்துட்டு யாரை கொண்டு பாட்டு பாட போறீங்க?
பாட்டு பாட என்ன பிரச்சனை இல்லைன்னா உண்மையாக இப்போ
அது பின்ன சொல்றது இருக்கிறான்.
என்னையும் வந்து சிலாக்கள் கேட்கறது, சில பாட்டு பாடிக்கணும்னா, ஆனால் இப்போ பாட சொல்லி கேட்கறது இல்லை.
ம்
ஆனால் மற்ற என்னோட சிலாக்கள் அடித்து சொல்லியும் இருக்கு. நீ என்னென்னு சொன்னால் நீங்கள் பாடுவீர்கள், பாடினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போதைக்கு பாடாதீங்க கொண்டு
ம்
உண்மைதான்.
சொல்லியிருக்கிறேன் கண்டிப்பாக
ஆமா
ஓ பின்ன இல்லாது
ஒன்றுமே. அப்போ எனக்கு அறியத்தக்கதாக என்னோட சின்ன வயதில் கூட ஒரு பழக்கமாக தெரிஞ்ச ஒரு ஆள் இன்றைக்கு வந்து என்னை பார்க்கணும்னு வந்து நிற்கிறார். அப்போ அவரை கூப்பிட்டு அழுகிறார்.
அவர் இஞ்சான நின்றவர், இஞ்சான நின்றவர்.
இங்கே நின்றவர். அப்போ அவரை கூப்பிட்டு என்ன பிரச்சனை சொன்னா எல்லாருக்குமாக எனக்கும் பொதுவாக சொல்ல போனால் ஒரு பழைய பாட்டுண்டா விருப்பம்.
ஒரு பாடு
அதே மாதிரி அப்போ உங்களுக்காகவும் நாங்கள் அவரை கூப்பிட்டு ஒரு பழைய பாடலை நான் படிக்கிற மாதிரி படிப்பிப்போம் ஒரு ஆசை.
அதாவது செல்லக்கிளி அப்பா விரும்பி கேட்ட பாட்டு பாட சொன்ன உறவுகளுக்காக வந்துட்டு ஒரு ஆள் அப்படித்தானே உங்களை காட்டி அவர் பாட போறார்.
ஓ ஓகே, அப்படிதான் பாட போறார் பாட போறார்.
சரி ஓகே வாங்க அண்ணா,
வாங்க வாங்க.
அவர் வரட்டும் முதல் மாமா சாப்பிட்டுட்டு,
வாங்க வாங்க வாங்க.
இல்லை
சாப்பிட்டுட்டு
முதல் சாப்பிட்டுட்டு
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
அவ சாப்பிடு பாடுங்க கடைசிக்கு.
சாப்பிட்டுட்டு இப்ப
சாப்பிட்டுட்டு முதல் என்னடா
சரி சரி.
இருக்கட்டுக்கும்
நேரம் அந்த
இப்ப
சாப்பிட்டுட்டு
டைமுக்கு சாப்பிட்டு
சாப்பாடு இப்ப சாப்பிட இல்லை பிரச்சனை. சரி
இப்போ வந்துட்டு நாங்க அது சாப்பாடுலாம் போட்டு வச்சுக்கிட்டோம் கெஞ்சால தான் பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்துட்டு என்னதுக்கா நீ தனியாக தான் இருக்க போய் 10 கதை வச்சுக்கிடாது.
நான் இருக்கவும் மாட்டேன் பொதுவா, பிரச்சனை இல்லை.
நாங்கள் இருப்போம்.
பார்ப்போம்.
முதல்ல இருந்து மாமா சாப்பிடு, சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு
இல்லை சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை. சாப்பிடுறது பிரச்சனை இல்லை. அப்ப நீங்கள் இன்றைக்கு எனக்காக என்ன என்ன பண்ணியிருக்கிறீர்கள்?
என்ன கணக்க பண்ண
நிறைய செய்யலாம் மாமா. இப்ப சாப்பிட இல்லாத நிலைமை இல்லோ.
மற்றது கண்டிப்பா வந்து என்ன பிரச்சனை வேண்டும்னா, இப்ப வேறு யாருக்கும் இப்ப என்ன போல இப்போ என்ன போல வேறு யாருக்குமே என்று சொன்னால் அது இந்த கறி வகைகள் வேற பொரிக்கலாம் கறிக்கலாம் என்ன எத்தனை.
பொரிக்கலாம், அவிக்கலாம், சுடலாம், எல்லாம் செய்யலாம். கிட்ட வாங்கோ.
ஓ கண்டிப்பா.
இதொன்றும் செய்யலாம்.
அப்ப
இதான் வந்துட்டு அரைச்ச கறிங்க பார்த்தா தெரியும் இல்ல கிடக்கு.
ஓ என்ன இவன் இன்னைக்கு எனக்காக ஒரு மீனை வாங்கி அரைச்சி
என்ன மீன்
நன்றி.
காய்ச்சி இருக்கிறான். அவன் மீனை வேண்டி அரைச்சி காய்ச்சி.
இது? என்ன அம்மம்மா உயர்த்தலாம்.
இது
இதெல்லாம் அப்பப்பா குடிக்க
புட்டு.
இதே புட்டு இதே சாப்பாடு.
ஓ, இது என்னன்னு சொன்னால் அவக்கு, ஓ
அப்ப
ஒடியல்
அவாக்கு தெரியும் எந்த காலத்துல வந்து யாருக்கு விருப்பம்னு சொல்லி.
ஒடி எப்படி விருப்பமே?
விருப்பம். ஓ விருப்பம் வந்து
ஓ, ஒளியல் விருப்பம். இந்த அதுக்குள்ள இது என்ன சாமான் செய்திருக்கிறா?
இது மாமாக்கு நல்லதென்று சொல்லி அந்த இல்ல
இது கிளிக்கு கௌபரம் இல்லை வரத்து கிடக்க.
அப்போ
கண்டிலையும் வாதராணியும் பர்த்த.
சரி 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 சரி, ரைட், கண்டிப்பாக ரைட்.
இன்னும் கொஞ்ச நாளா அவன் ஆசைப்பட்ட மாதிரியா?
இது சாப்பிட்ட கையோட வயிற்றுக்கு கொடுங்க.
சரி, இப்போ கணக்க போடாது, இப்போ இருக்கட்டு பூரா சாப்பிடுமா? ஓகே.
இங்க
அப்போ இது என்ன சாமான் அடிச்சிருக்கீங்க?
ஜூஸ் பத்தாப்புல ஜூஸ்.
இங்க வத்தா போல ஜூஸ்.
தாத்தா
பத்து. அப்போ பாருங்க, உண்மையாக பொதுவாக சொல்ல போனால் இவ்வளோ ஒரு அன்போடு இருந்திருக்கிறீங்கன்னு உண்மையாக எனக்கு தெரிஞ்சா
ஏ
இப்ப
தெரியும்.
மாமா மாமா
தெரியாமல்
இப்ப பிளான் பண்ணி
இப்ப மாமா தெரியுமோ?
ரைட். அப்போ தெரியும்.
அதான்
அப்போ இன்றைக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இங்கே வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னால், அந்த அனுந்த வீடு டஸ்ட் சொன்ன சாட்டில வந்தாச்சு. பிறகு அக்காவுக்கும் இல்லைன்ற ஒரு நல்ல சந்தோஷம் சொல்லு.
கதையை கேளுங்க. இப்ப போவைக்குள்ள கிளிமை பறந்து அவன் ஆசைக்காக பறந்துதான் போவோம் நீங்க.
ஒரு ஒரு மீனை போடு பிரச்சனை இல்லை.
இது என்ன மீனா மாமா?
உணராம் உணராம் உணராம்.
ம் சரி.
ம் உணராம்.
ஆமா கறியை தான் கூட
ரைட்.
இந்த கறியோட சாப்பிட போறேன்.
ஓ, வேறு என்ன கறி?
வேற கறியை நாங்கள் மரக்கறி மற்ற மாமாக்கு
என்ன வரேன்
ஆனால்
மரக்கறி.
கொஞ்சம்.
கொஞ்சம் நான் கொண்டு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் வந்து உண்மையாக நான் எங்கட பொதுவாக சொல்ல போனேன்னா எங்கட வீட்டில் சொதி காய்ச்சிருவேன்.
ம் இப்ப அரைக்கிறது
சொதியை சாப்பிடாத ஆள் எல்லாம் குழம்பத்தான் முடந்துவேன்.
இப்ப உப்பு இல்லை, புளி எல்லாம் குறைச்சு
இப்போ என்ன
இல்லை
அதுக்காண்டி உப்பு
ஆ சரி,
இல்லை இல்லையே.
புளி போடாம நம்ம கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் வந்தாலும் பேக்கெட் டக்குன்னு
அதுதான் அதுதான்.
சரி இருங்க, வந்தா
சாப்பிடலாம்.
ஓமம் உண்மையா அது.
இருங்க,
அப்போ இதில் அப்போ இதுக்கு என்ன சொல்லலாம்?
சாப்பிடு.
சாப்பிடுங்க.
முதல்ல சாப்பிடும்.
ஓமாம், இது இருக்க இல்லை.
இருக்க மனம் இல்லை அவருக்கு.
இது சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புறம் சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
ம்
என்ன
அவருக்கு சொன்னதா
இல்லை சாப்பிடுங்க அப்படி
நீங்கள் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
அவரை கொண்டு பாடிக்கணும்.
ஓ, பாட்டோட நாங்கள் இந்த வீடியோ
சாப்பிட்டு தான் இருக்க பாடலாம்.
அப்ப கொஞ்சம் சாப்பிட்டானே
முடிப்போம். Okay
ஆமா இருங்க அம்மா, இல்லை
காட்டுவோம் வரைக்கும்.
okay okay, right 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 right, பிரச்சனை இல்லை.
அது இருங்க அம்மா இருங்க. இருந்துட்டீங்க சொல்லாமே. கிட்ட வாங்க தம்பி. கேமராமேனா என்ன செய்யலாம்? கொஞ்சம் பழக்கம் எடுக்கல அதால
எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். அவர் கொஞ்ச காலம் படிவா செய்வார், படிவா செய்வார்.
சொல்லாமே கட் பண்றான் முடியவே.
ம், அதுதான் வந்த சொன்ன பிறகு உண்மையாக கட் பண்ணி இவ்வளோ விரதுக்கு நாங்கள் ஒன்று மினக்கட்டை பிடிச்சி கொண்டு வந்து எங்களை ஒரு கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்க.
ஓ பல மழை கட் பண்ணிட்டு போறேன் நீங்க என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்றைய வீடியோ வந்துட்டு 10,000 பேருக்கிட்ட வந்து பார்த்துருக்கணும். பார்த்து நிறைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சுட்டு இருக்கிறோம்.
அதை விட அதை பார்த்தேன்னு சொன்னா போல என்ன இது இன்னும் கவனம் கண்டிப்பாக பார்க்கணும். என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இவ்வளவுக்கு நாங்கள் இவ்வளவுக்கு அன்பாக வந்து இவ்வளோ வெறும் இன்றைக்கு ஒன்றாக இருந்து சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்கிறோம்.
ம்
அதை விட நீங்கள் என்ன பார்க்கலாம், இன்றைக்கு இப்போ எப்படி இருக்கிறார்ன்றதை மறந்து கொள்வீங்க.
இல்லையா?
இல்ல அங்க இருந்தால் அவர் நல்ல மாதிரி இருக்க
அப்போ சந்தோஷம். சரி சரி.
இப்ப
அப்போ
பட்டமும் மாறும்.
அது சொல்லி கிடக்கு அக்கா தம்பி பாசத்தை பார்க்க ஆசையா கிடக்கு. இவ்வளவு நாளா தெரியலையா அவங்க ரெண்டு பேரையும் அக்கா தம்பி என்று
ம் ம் கண்டிப்பாக. ம்,
கறியை விட்டு ஆமா கறியை விட்டு
என்னமோ தெரிஞ்சு கொள்ளுங்க.
இல்லை வேறு
கறியை விடுங்க.
மாமா அந்த வரைய
நான் கூட சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை.
ம் ம்
அந்த ஜூஸை குடிச்சிட்டு தம்பியை கூப்பிட்டு படிப்பான்.
மாமா
சாப்பிட்ட புள்ள சாப்பிட்டு முடியுங்க.
மாமா மாமா மாமா
அப்புறம் டைம் இருக்கு தானே, நாங்கள் கட் பண்ணி எடுக்கலாம்.
ஓ
இங்க
ஆறுதான் சாப்பிடு.
ம்
இது பிறகு முதல்ல சாப்பிடு.
நீ சாப்பிடு.
சரி. அப்போ இந்த வீடியோவை கட் பண்ணி போட்டு எடுப்போம், சாப்பிட்டு முடிஞ்சா
ஓ இப்போ
ஓ ஓ
ஓகே.
வந்துட்டு கொஞ்சம் என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப சாப்பிட கொஞ்சம் பக்கா போறாரு, கொஞ்சம்
பாட கூப்பிட்டு பாடுவோம்.
சரி, நாங்கள்
கூட
எல்லாரும் அதை கொஞ்சம் பாடுவான்.
வாழ்க்கையில வெட்கம் இல்லை என்னன்னு தெரியாது.
அப்ப டைம் ஓட்டு உங்களுக்கு சாப்பிடுங்க.
அப்படி அதுக்காக நடிக்க முடியும். நீங்கள் பார்த்தோன்னே நிற்கிறாக்களுக்கு ஒரு மாதிரி இல்லை.
இல்ல இல்ல சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டு விடாதான்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு தொடருவோம்.
ஓகே,
சாப்பிட்டு முடிஞ்சு எப்படி சாப்பாடெல்லாம்?
சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு. ஆனால் என்ன அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு பிடிக்காத மாதிரி தான். என்ன பிரச்சனை? எப்படி கரைகளோட சாப்பிட்டோம், இப்படி சாப்பிட்டோமோ, இதை ஒரு ககளி வாக்கி வைக்க பச்சை கச்சல்.
ஓ அப்பே முந்தி சாப்பிட்டா இப்போ தானே சாப்பிட்ற ஒடியல் எல்லாமே.
இந்த உடியல் சாப்பிட்றது அந்த நேரம் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கு இங்கே வந்து இந்த உடியல் ஃபுட்டை சாப்பிட்ருக்கிறோம்.
அப்போ பழங்கால சாப்பாடு மாதிரி கிடக்கும் முடியலன்னு பார்க்க. ம்.
இருந்தாலும் நாங்கள் அப்பா சாப்பிட்ட கரைகளுக்கும் இதுகளுக்கும் இப்போ நினைச்சா ஒரு கவலையாக தான் கிடக்கு.
அப்போ முதலே ஞாபகப்படுத்துதானே, இப்போ பழசே ஞாபகப்படுத்து கிடக்குது.
ஓ உண்மை.
நல்ல உப்பு காணாட்டி என்ன செய்வேன்னா கொஞ்சம் கிண்ணிக்க கிடைக்கும்.
இப்போதான்
ஆ.
மற்ற உண்மையாக அப்படி இருந்தால் கூட மற்ற எங்கள்கிட்ட உறவுகளை எங்களுக்கு எத்தனை உறவுகள் இருந்தாலும், ஆனால் இப்போ உறவுகள் இருக்கு, அதுக்காக இப்போ நீங்கள் உபயோகிக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு உறவுகள் இருந்தால் இன்றைக்கு இருந்து என்ன கூப்பிட்டுருக்கிறீங்க?
ம்.
அப்போ அதுக்காக குற்றம் பண்ணல. அந்த உங்களை போல தான் எத்தனை பேர் எங்களை இந்த வீடியோ பார்க்குறாங்களே, இவ்வளோ வருதுக்கு எங்களெல்லாம் கண்டிப்பாக இவ்வளோ வருதுக்கு அன்பாக இருக்கிறீர்கள்.
ஆ கண்டிப்பா. ம். ம்.
இருந்தாலும் அந்த அதை விட அந்த மட்டக்களப்பில் உள்ள மக்களை பற்றி சொல்ல போனால் உண்மையாக நாங்கள் அறிஞ்சுதான் பழகிறோமோ அறிஞ்சா பழகினோமோ எனக்கு தெரியல.
ம். உண்மைதான்.
சும்மா நார்மலாக இந்த வீடியோ மூலமாக கூட தொடர்பு எடுத்தங்களோட உண்மையாக எங்களுடைய ஒரு ராசோரத்தை விட கூட அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அன்பான ஒரு பிள்ளைகளாக இருந்து எங்களுக்கு எந்த நேரம் கேட்கும் ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு.
ம். ம். சரி.
உண்மையாக எனக்கு அதே அப்போ அந்த பிள்ளையை பற்றி எனக்கு என்ன மாதிரி என்ன தெரியாது.
நேற்று ஒரு புள்ள விரதம் இருந்தது.
அதானே.
அவன் சும்மா இந்த இதில் வந்து எடுத்து கழிச்சு இப்படி வருத்தப்பட்டு இறந்துருக்கிறா. அப்படி தான் மருந்து ஒன்றை கூட செய்து அனுப்பட்டு ஒன்று கேட்டு கூடி அனுப்பியும் இருக்கிறா.
ம்.
அப்போ அந்த மருந்து இன்னும் பாவிக்க தொடங்கல.
ஆ.
அது எங்கள்கிட்ட 5 கிராம் எல்லாம் முடிஞ்சது பிற்பாடு பார்த்து யோசி செய்வோம்ன்றதுக்காக இருக்கிறோம்.
ம்.
அப்படி இருந்து நேற்று கிழக்கு கிழங்க ஆமாம், நாங்கள் உங்களுக்காக விரதம் இருக்க போகிறோம், முழுகிட்டு விரதம் இருக்க போகிறோம்.
சரியா.
இப்போ என்ன பிரச்சனை கேட்டேன்.
அதான்.
உங்களுக்கு இந்த விரதம் மாறணும், இது என்ன அதுக்காக எல்லாம் நீ சாப்பிட பழக்காதம்மா என்று நான் போய் பேசினான்.
ஆ ஆ.
பேசினாலும் சரி அவையே முடித்து சாப்பிட்டு இருக்கிறார். அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உண்மையாக நாங்கள் இந்த மட்டக்களப்பில் உள்ள மக்கள் அதுகளும் எங்களை சரியாக போகிறதுக்கு நேசிக்கிறீர்கள்.
பாருங்க, ஒரு செல்லக்கிளி அப்பாக்காண்டி விரதம் இல்லாம இருக்கிறேன். விரதம் வரணும் என்ன?
ஆமாம், அதை விட இப்போ ஒரு பிள்ளை இருக்கு சொன்னேன் என்னோட கயச்சா.
ஆ.
இப்போ நான் செய்ய வேண்டிய ஒரு உதவி என்னோட அபவிரதம் இருக்கிற பிரச்சனை இல்லை. எனக்கு பக்கத்தில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுடைய பேரையாவது சொல்லி உங்களுக்காக நான் யோகம் பண்ணுறதுக்கு இருக்கிறேன் என்று இப்பத்து கேட்டா.
ம். இப்பதானே காய்ச்சுவா? ஓ, உண்மை எவ்வளோ ஒரு இதா இருக்கிறேன் எல்லாமே. நம்ம அவ்வளோ தூரம் பாசம், அவ்வளோத்துல வந்து இடம் பிடிச்சிட்டேன் எல்லாரும் மனசுல இவனு.
ஆமாம், அன்புதான்.
ம், கண்டிப்பா. சரி, இதை குடிங்க நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு.
ம் ம் கண்ணபடி படிக்கணும்.
ஓ இல்ல இல்ல, புள்ள குடிக்க சொல்று.
ஏ இந்த கண்ணை மூடுவோம்.
நீ படிக்கல, அது காணும்.
ஆ சரி, சிங்கனை கூப்பிடுவோம், சிங்கனை ரக்குவோமே கூப்பிடு.
இதற்கு வச்சுன்னு வாங்க. இப்போ என்ன பாடுன்னா, எங்களுக்கு ஒரு தோழமை இருக்குது.
ஓ
அந்த தோழமையை நாங்கள் கூப்பிட்டு ஒரு ஆளையும் தெரியும் தெரியுமா, ஆட்களை எல்லாருக்கும் தெரியும் தானே.
சில பேருக்கு தெரியும்.
இருந்தாலும் இப்போ எனக்காக வந்து ஒரு பழைய பாடலை படிக்க போகிறேன்.
சரி வாங்க, வரைக்கும் கை தட்டி கூப்பிடுவோமே.
பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா அதுக்கு அவருக்குரிய கரகோஷத்தை நாங்கள் கொடுக்கத்தானே வேண்டும்.
வாங்க வாங்க. ஓ வாங்கோ, கதிரடை கதிரடை உங்களுக்காண்டி கதிரையெல்லாம் வச்சிருக்கோம் நாங்க.
வாங்க வாங்க, கதிரடை வாங்க வாங்க.
வாங்க
ஆ சரி சரி சரி.
தட்டுறாக்காமோ
தம்பி கண்மொழிக்க தான் பாரான் வெயிலுக்கால வா, கண் கூச்சத்தோட.
ஐயா வெயில்
ஓம் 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 ஓம்.
இப்ப அங்க போடக்கூடாது, கிட்டு வாங்க.
சரியான வெயில்.
சரி சரி.
கொரோனா பிரச்சனை போல தள்ளி கொண்டு.
அவருக்கு ஏற்கனவே கொரோனா இருக்குத்தானே.
மேத்ஸ் உடனே போட்ட படிக்க
ஓய்
ஓய்
மேத்ஸ் போட மேத்ஸ் போட
என்ன நல்லா கணக்கிறீங்க என்ன?
ஓ
ஆ சரி சரி.
வேலை.
நான் கூப்பிட்டு இருக்கிறோம்.
ம்
கூப்பிட்டாலும் ஆளை கண்டிப்பாக ஆள் எனக்கு அவர் பாட்டு ஒன்றை படிக்க போறேன்.
என்ன பாட்டு?
அவருக்கு தெரியும்.
அதாவது வந்து நான் அவருடைய விருப்பத்துக்கு நாங்கள் ஊட்டி வரை உறவு திரைப்படத்திலிருந்து பூமாலையில் ஒரு மல்லி என்ற பாடலை அள்ளி வழங்குகிறேன்.
ம் சபாஸ். திறம் திறம் திறம். ரைட் ரைட்.
பூமாலையில்.
வந்து ரெடி.
சரி, Okay okay.
ஓ சரி சரி.
ஆ ஆ ஆ பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
அதுவும் படிப்போம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது. சிந்தும் தேன்மொழி இதழ்களிலோதும் சென்றேனாயிரம் இதழ்களிலோதும் இளமை வடிவில் இயற்கை வடிவம், இளமை வடிவில் இயற்கை வடிவம், இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தானே நின்றது.
சரி, சந்தோஷம்.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் இன்னிசைதாலும் மஞ்சள் மலர்களை தூவிய கோலம் மங்கள தெய்வத்தின் இன்னிசைதான் இளமை வடிவில் இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் வீடுதே வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
பாய் பாய் பாய்.
சபா சபா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கைதானே சபாஸ் சபாஸ். இங்க பூ போட்டுலாம் வேற வைக்காங்களே.
நாளைக்கு பூவெல்லாம் போட்டு நல்ல மாதிரி உண்மையாக நான் கேட்டுக்கிறாங்க.
சரி, வேற எங்க பாட்டு
நல்ல பாட்டு நான் காணும் நல்ல மாதிரி பாட்டெல்லாம் படித்துக்கிட்டு சந்தோஷம் என்ன உண்மையா சந்தோஷம்.
சந்தோஷம் ஜெராசன், நன்றி.
நன்றி நன்றி.
எப்பவுமே ஹாப்பியா இருக்கும்.
அதை விட நாங்கள் கேட்டதுக்கிறாங்க, நீங்கள் நல்ல ஒரு பழைய பாட்டை படிச்சிருக்கிறீங்க, நல்லா தான் இருக்குது.
பிடிச்சிருக்கே பாட்டு?
ஓ, பாட்டு பிடிச்சிருக்கு.
பாட்டு பிடிச்சிட்டு ஓகே, அவருக்கு பிடிச்சாலே காணும் உங்களுக்கு.
ஓ
நம்ம வேற பாட்டு தேவையில்லை.
கண்டிப்பாக. அதை விட எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா எங்கள்கிட்ட பார்க்குற உறவுகளுக்கும் அந்த பாட்டு நல்லா பிடிக்குமான்னு தான் சொல்ல வரோம்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆ சரிதான்.
ம் ஜெயசன் என்ன மறந்து வருவீங்க?
என்ன
வெயிலுக்காக வந்து களைச்சி போனார் உங்களுக்கு என்ன?
நல்லா கலைச்சி போனேன், நல்லா கலை தம்பி, நல்ல கலை.
காற்று கொடுத்து
ஆனால் தம்பி வந்து எங்களை கொஞ்சம் கலைக்கிற கூட ஏன்னா அவரு அது வயசு அப்படிதான்.
களைக்கிறவர். ஓ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஃபீஸியலுக்கெல்லாம் போகணும்.
அதான் அதான் அதாவது கலைச்சி போயிட்டு அப்போ நாங்கள் இந்த பிடிக்க முடிச்சுக்கோம்.
ஓ இதோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் எங்கள் பெல் பட்டனை கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றது வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க மற்ற வந்துட்டு இந்த பாட்டும் பிடிக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ஓ கண்டிப்பாக.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.